ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. வரலாறு முழுவதுமே பல பெண்கள் தங்களின் ஆட்சி முறை மற்றும் தந்திரத்தால் தங்களின் பெயரை நிலைநிறுத்தியிருக்கிறாங்க. வரலாற்றில் ஆண்களே எப்போதும் ஆதிக்கம் செலுத்துபவராக இருந்து வந்தாலும் சில பெண்கள் விதிவிலக்காக ஆதிக்கம் செலுத்தும் ராணியாகவும் இருந்திருக்காங்க. ராணிகள் தங்கள் ராஜ்யத்தை நிர்வகிப்பதற்காக இராணுவத்தில் முக்கிய பங்கு வகித்தாங்க. அவங்க இணைந்து ஆட்சி செய்தாலும் அப்படி இல்லைன்னா சில சூழ்நிலைகளில் சிம்மாசனத்தின் வாரிசாக போருக்கு சென்றாலும் அவர்கள் தங்கள் வலுவான தலைமையை நிறுவினாங்க. அது மட்டும் இல்லை, தங்கள் கடுமையான ஆட்சி முறையால் வரலாற்றில் புகழும் பெற்றாங்க. இந்த பதிவில் பாலின சமத்துவத்திற்கு வழிவகுத்த சக்தி வாய்ந்த பெண்கள் யாரு, அவர்கள் எந்த வம்சத்தை சார்ந்தவர்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். முதல்ல எலிசபெத் அவர்களை தான் பார்க்க போறோம். ஆங்கிலேய அரியணையில ஏறவில்லை. ஏனென்றால் ரோமன் கத்தோலிக்கர்கள் அவரை முறைகேடான குழந்தையாக கருதினாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருடம் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டில் அவங்க பல தடைகளுக்கு பிறகு அரியணையில் அமர்ந்தாங்க. அவரது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால பரபரப்பான ஆட்சியின் மூலம் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் முத்திரை பதித்தாங்க. அது மட்டும் இல்லை, மிகவும் வெற்றிகரமான ஆங்கில ஆட்சியாளராக அறியப்பட்டாங்க. அவங்களுடைய ஆட்சியின் கீழ் இங்கிலாந்து தேவாலயத்தை நிறுவினாங்க. அவங்களுக்கு ராணி அன்னே பொலினின் அப்படின்ற மகள் இருந்தாங்க. எலிசபெத் ராணியாக இருந்த காலம் முக்கியமாக கலை மற்றும் நாடக பிரிவில் பிரிட்டன் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைஞ்சது. அடுத்த ராணி பார்த்தீங்கன்னா ஹாட்ஷெப்ஷுட் தான். ராணியும் பரோவின் மனைவியுமான அவங்க செட் திருவிழாவில் தாடியை தாங்கி பரோவின் சடங்கு பந்தயத்தை நடத்தும் அடையாளத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆட்சி செய்து தன் சகோதரனை மணந்தாங்க. ஆனால் அவங்களால குழந்தை பெற முடியவில்லை. எகிப்துல இருக்கிற ஒரு கோவிலின் சுவர்கள் அவங்க பண்டுடன் வர்த்தக பணிகளுடன் நூபியாவில் ஒரு போரை நடத்தினார் அப்படின்றத குறிக்குது. இருந்தாலும் அவரது மரணத்திற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் அவரது அடையாளங்களை அழிக்க அனைத்து முயற்சிகளும் செஞ்சாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து மரியா தெரேசா. அரச சட்டத்தின் நடைமுறை அனுமதியின் கீழ் ஆஸ்திரியாவில் ஆட்சியாளர்கள் நியமிக்கப்பட்டனர். அதன்படி அவர்கள் வரிசையில் அடுத்த நபராக இருந்தால் மட்டுமே ஆட்சியாளராக முடியும். மரியா தெரேசா ஐரோப்பாவின் செஸ் விளையாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எளிய சிப்பாய் தான். ஆனால் அவங்கள யாராலும் வெல்ல முடியாத ராஜதந்திர திறன்களை கொண்டிருந்ததற்காக வரலாற்றில் நினைவு கூறப்படுது. விரைவில் அவங்க இராணுவ பலத்தை அதிகரிச்சாங்க. அங்கு ஆரம்பத்தில் அவங்கள எதிர்த்த பல பிரபுக்களுடன் கூட்டணியை உருவாக்கி யாராலும் எதிர்க்க முடியாத ராணியாக மாறினாங்க. அடுத்தவங்க ஆனி போலின். அரசர் ஹென்றி எட்டாவதின் இரண்டாவது மனைவி இங்கிலாந்தின் வரலாற்றை மாற்றினாங்க. அவர் அரகோனின் கேத்தரின் உடனான தனது முதல் திருமணத்தை முறித்து கொண்டார். அதனால் அவர் அரியணையை கைப்பற்றினார். இது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணுல ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில இருந்து விலகலை ஏற்படுத்தியதால இங்கிலாந்தின் வரலாற்றுல இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்பட்டுச்சு. அன்னேவின் செயல்பாடுகளே ஹென்ரியை இந்த நடவடிக்கை எடுக்கவும் இங்கிலாந்து திருச்சபையின் உச்ச தலைவராக தன்னை அறிவிக்கவும் தூண்டியது. அதன் பின் அவரின் தலை துண்டிக்கப்பட்டாலும் அவர் ஆங்கில வரலாற்றின் முழு போக்கையும் மாற்றினார். அடுத்தவங்க நெபர்டிட்டி. பதினாலாம் நூற்றாண்டுல நெபர்டிட்டி எகிப்தின் ராணியானாங்க. எகிப்தின் பல கடவுள்களை வணங்குவதில் இருந்து சூரிய கடவுளான அடோவை மட்டும் வழிபடும் மத மாற்ற செயல்பாடுகளுக்கு தலைமை தாங்கினாங்க. அவங்களுடைய பெயரின் அர்த்தம் ஒரு அழகான பெண் வந்திருக்கிறாள் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவங்க எல்லையில்லாத உடல் அழகுடனும் வசீகரமான முகத்துடனும் இருந்ததாக கூறப்படுகிறது. அவங்க தனது கணவரின் துணை ஆட்சியாளராக செயல்பட்டாங்க. எகிப்தின் மதத்தின் பெரிய மாற்றங்களை செஞ்சாங்க. அதே சமயம் ஆறு குழந்தைகளுக்கு தாயாகவும் இருந்தாங்க. அடுத்தவங்க கிளியோபட்ரா தான். ரோமானியர்கள் கட்டுப்பாட்டிற்குள் வருவதற்கு முன்பு எகிப்தை ஆண்ட எகிப்தின் கடைசி பரோவான இவர் தனது ஆட்சியின் போது எல்லையில்லாத அதிகாரத்தையும் செல்வாக்கையும் கொண்டிருந்தார். கிளியோபட்ரா அவரது ரோமானிய தளபதிகளுடனான உறவுகளுக்காக அறியப்பட்டவர். மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தார். அவரது கணவரும் ரோமானிய தளபதியுமான மார்க் ஆண்டனி தனது உயிரை மாய்த்து கொண்ட பிறகு பாம்பு கடித்து தற்கொலை செய்து கொண்டார். பதினேழு வயதில் ஆட்சிக்கு வந்த கிளியோபட்ரா புத்திசாலி மற்றும் அரசியல் மதிப்பு மிக்கவர். அதனால்தான் இப்போதும் ராணி என்றால் அனைவரின் நினைவிற்கும் முதலில் வருவது கிளியோபட்ராவின் பெயராக இருக்கிறது. அவருடைய மரணத்திற்கு பிறகு அவர் கடவுளாக வணங்கப்பட்டார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.